சென்னையில் அவ்வப்போது தொடர்ந்து கனமழை நீடிக்கக்கூடிய சூழலில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கும் சென்னையில் கனமழை தொடரும் என்ற தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சென்னையில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு கனமழை தொடரும் என்ற எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மூன்று மணி நேரத்திற்கு கனமழை தொடரும் என கூறப்படுகிறது. விரிவான விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் லதா இணைந்திருக்கிறார். லதா, குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க?
அடுத்த மூன்று மணி நேரத்திற்கான வானிலை அறிவிப்பானது வந்திருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் கனமழைக்கான எச்சரிக்கை தான் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில சென்னையில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழையை எதிர்பார்க்கலாம் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய நான்கு மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் இடி.